Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த ஆட்டுக்கால் பாயா நம்ம வீட்டில் செஞ்சால் சரியான முறையில் செய்ய முடியாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இது போல் மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஆட்டுக்கால் பாயா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிப்பியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஏன் பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியான இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஆட்டுக்கால் பாயம் செய்கிறதுக்காக இப்போ நான் 2 ஆட்டுக்கால் வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஆட்டுக்காலை இது போல் நெருப்பில் நல்லா சுட்டி நல்லா மேலே நல்லா தீயை வச்சு தான் நமக்கு கொடுப்பாங்க. அதனால் அந்த ஆட்டுக்காலில் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு இப்போ நம்ம தீயை வச்சுருக்க இந்த கருப்பெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் ஒரு 2 முறை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ஆட்டுக்காலையும் இது போல் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நம்ம ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணுற விதமும் ரொம்ப முக்கியமான விதம். அதில் நம்ம தீயை வச்சதை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டனாலும் அது நமக்கு சரியான டேஸ்ட்டோடு இந்த ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகாது. இப்போ நம்ம ஒரு குக்கரில் இந்த ஆட்டுக்கால் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு 20 பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம அப்புறமா கூட குறைய பார்த்து எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட குழம்பு மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்த்தாதான் நமக்கு இது நீச்சி வாடெல்லாம் வராமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்க்கறதுனால இந்த ஆட்டுக்கால் பாயாவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம குக்கரை நம்ம நல்லா மூடி விட்டுட்டு நல்லா ஒரு 15 விசிலாவது வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் ஆட்டுக்கால் நல்லா வெந்து வரும். நமக்கு நல்லா விசில் வந்து தானாக ரிலீஃப் ஆகி வரணும். அப்போ தான் நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணணும். இப்போ நல்லா ஒரு 15 விசில் வரட்டும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா விசில் வர வைக்கலாம்.
இப்போ நல்லா 15 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர் விசில் தானாக ரிலீஃப் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஆட்டுக்காலெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சான்னு ஒரு முறை செக் பண்ணுறதுக்காக இது போல் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஆட்டுக்கால் எடுத்து இது போல் எடுத்து பார்க்கலாம். நம்ம இதை கையில் எடுத்து பார்த்தோம்னா இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்ததுன்னா போதும். இப்போ நம்ம இதை குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த ஆட்டுக்கால் பாயா தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி வரணும். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா சவந்து வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே குக்கரில் ஆட்டுக்கால் வேக வைக்கும் போது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தோம். ஆனால் அது நமக்கு பத்தாது. அதனால் இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம்ல இந்த ஆட்டுக்காலோட சூப்பு, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்து இந்த குழம்பு மிளகாய் தூளையோட நெடியெல்லாம் குறையிற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இது போல் நல்லா பேஸ்ட்டு போல் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா இந்த மிளகாயோட நெடியெல்லாம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இப்போ நல்லா இந்த மிளகாய் நெடியெல்லாம் குறைஞ்சி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதுல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த இந்த ஆட்டுக்கால் பாயாவை எடுத்து அப்படியே இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் இந்த தண்ணியோடவே சேர்த்து இந்த ஆட்டுக்காலையும் எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எதனா குறைவாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா செய்யும் போது தேங்காய் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் தேங்காய் சேர்த்து ஆட்டுக்கால் பாயா வைக்கிறதா இருந்ததுன்னா நல்லா இது கொதித்து வர நேரத்தில் நீங்கள் ஒரு 2 தேங்காய் பத அளவுக்கு மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா க்ரீம் பதமாக அரைச்சி அதுக்கப்புறமா இந்த ஆட்டுக்கால் பாயாவோடவே இந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்க வச்சுன்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸ் வரும். நான் இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா கொஞ்சம் தண்ணியாக தான் செய்ய போகிறேன். இது நல்லா கொதித்து வர நேரத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுவும் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்து வரட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்து வந்ததுன்னா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு திக்னஸ்லேயே நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட போகிறேன். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா நமக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது போல் ஆட்டுக்கால் பாயா இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.